நீங்க கேட்டபடியே தான் அடிச்ச வேணும்.
ஓ மஹிந்த ராஜபக்ச அவர்கள்.
நண்பர்
எங்களுக்கு நல்லதை கொடு முருகா, எங்களுக்கு சக்தியா கொடு.
ஐயாண்ட சிரிச்ச முகத்துக்கு நடக்கும் தானே ஐயா.
என் பேரே
நான் வந்து கிளிநொச்சி கந்தசாமி தர்மாதா.
அது நடந்து வரோம் பாத யாத்திரை.
காவடி எடுத்து வந்து முருகனுடைய தேர் தொடர்ந்து வந்து கொண்டிருக்க இந்த இடத்துல.
வேற யாரை நம்பி மனுஷனை நம்பினா கீழே தள்ளி விட்டுருவோம். எல்லாம் ஒரு 100 130 பேர்கிட்ட வந்திருக்கிறோம்.
வணக்கம் என்னை பார்த்தா யாழ்ப்பாணம் குறிப்பாக நல்லூர் அன்றைக்கு நல்லூர் முருகப்பெருமானுடைய தேர்த்திருவிழா இன்றைக்கு மிக விமர்சையாக நடந்து கொண்டிருக்கு. அந்த தேர்த்திருவிழா பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கோம். இந்த இடத்துல பாருங்க, அலை கடலென மக்கள் கூடி வந்திருக்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா என்னால் முடிந்த அளவுக்கு நல்லூரானுடைய தேர்த்திருவிழா உங்களுக்கு மிக அழகாகவும் சிறப்பாக நான் காட்டுறதுக்கு முயற்சி செய்கிறேன். ஓகே, தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைய சொல்லி பார்க்கலாம். கரகோஷம், அதாவது பார்த்தீங்கன்னா அரோகர அரோகரான கரகோஷத்தோட பக்தர்கள் இந்த இடத்துல முருகப்பெருமான வழிபடுறதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி அற்புதமான காட்சி, ஒரு சிறப்பான காட்சியை தான் நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். நல்லூரான் தெற்கு வீதியால் வார காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லை கடலென பக்தர்கள் திரண்டு வார காட்சியை நாங்கள் இந்த இடத்துல காணலாம். பாருங்க, வெளி வீதி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மக்கள் தான். இல்லை முன்னால் மணியை கொண்டு போய் அதை தொடர்ந்து இதில் மேளம் அடித்து கொண்டு போகிறத நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து முருகனுடைய தேர் இந்த இடத்துல வந்து கொண்டிருக்குது. அந்த தேர் வடத்தையே நாங்கள் இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது காண கிடைக்கல. அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா வடத்தை பிடிக்கிறதுக்கு மக்கள் அலை மோதுறத, பக்தர்கள் அலை மோதுற நாங்கள் இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்குது. வேல் வேல் வெற்றி வேல் என்ற கோஷத்தோட தேரை தொடர்ந்து இழுக்கிறதை நாங்கள் இந்த இடத்துல காணலாம். இல்லை தொடர்ந்து மேளம் அடிச்சு கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த இடத்துல பெண்கள் தீச்சட்டி எடுத்து வாரதை நாங்கள் காணலாம். வீடியோ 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 கதைக்கிறேன், வீடியோ கதைக்கிறேன் ஐயா. பின் வீதியில பக்தர்கள் தேங்காய் உடைக்கணும்.
தேங்காய் உடைக்கிற காட்சியை எடுக்க சரியாக கவலைப்படினான். இந்த லேட்டாக வந்துன்னா அப்படி இருந்தால் பார்த்தீங்கன்னா சில காட்சிகளை வேறு வேறு இடங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மயம், வீடியோ எடுக்கக்கூடிய மயம் இருக்குது. முருகனுடைய தேர் தொடர்ந்து வந்து கொண்டிருக்க இந்த இடத்துல தொடர்ந்து தேங்காய் உடைச்சு கொண்டிருக்கிறோம். ஒரு அருமையான காட்சி உண்டு. எம்பெருமான் முருகப்பெருமான் ரதத்துல வீட்டிலிருந்து வார காட்சியை பாருங்க, உலகத்துக்கு அருமையான காட்சியாக இருக்குன்னு சொல்லி. இங்கே இதை பார்க்கும்போது உங்களுக்கு வடக்கு வாசல் கோபுரம் தெரியும் பாருங்க. உலகத்துக்கு அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் வடக்கு வாசல் கோபுரம் காட்சி அளிச்சு கொண்டிருக்குன்னு சொல்லி.
குடி ஏறு. இந்த பாரு மேல போகுது. கந்தா கடம்பா கதிர்வேலா நல்லூர் கந்தனே, எங்களுக்கு நீ படி இழக்கிற, எங்களுக்கு வயிறார சாப்பிடுறோம். கந்தா கடம்பா கதிர்வேலா
தொடர்ந்து இதுல மேள தாளங்களோட போறதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
கந்தா
பக்கத்துல ஒரு பக்தரால் அழுது அழுது முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டிருக்கிறார்.
எங்களுக்கு இந்த
எம்பெருமான் முருகப்பெருமான் தொடர்ந்து
தவறையே நாலு பேர் மாதிரி நடக்கணும்.
வந்து கொண்டிருக்கிற சமுத்திரம் போல பக்தர்கள் கூட்டம் இந்த இடத்துல காட்சியளிக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது.
கந்தா கடம்பா கதிர்வேலா
ஒரு அருமையான காட்சி. இந்த காட்சியை பார்க்கறதுக்காக பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டங்களிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து நிறைய பக்தர்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் நான் காணலாம். முருகனுடைய தெற்கு வாசல் கோபுரத்தை பாருங்க, எவ்வளவுக்கு அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் காட்சி அளிச்சு கொண்டிருக்குன்னு சொல்லி.
அந்த தமிழ் எங்களுக்கு காலையில வாரிட்டோம். கந்தா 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 என்ன
தொடர்ந்து இதுல நாதசுரம் மேளம் எல்லாம் வாசிச்சு கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல தேரை பார்க்க கஷ்டம். இதுல தங்களுடைய பிள்ளைகளை தோள் மீது சுமந்து வர காட்சியை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து பக்தர்கள் இதுல பாடல்கள் பாடி வார காட்சியை நான் காணலாம். எம்பெருமான் முருக பெருமானை காண்றதுக்காக அலை கடலென பக்தர்கள் இந்த இடத்துக்கு திரண்டு வந்திருக்கிறோம்.
கதிர்வேலா கந்தா நல்லூர் கந்தனே,
தொடர்ந்து தேரில் வீற்றிருந்த முருகன் வந்திருக்கிறார். எம்பெருமான் முருகப்பெருமான் இதுல தங்க ஆபரணங்களால் எல்லாம் அலங்கரிக்கப்பட்டு அழகான தோற்றத்தோடு காட்சியளித்து கொண்டிருக்க நான் காணலாம். தொடர்ந்து தேர் முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முருகனுடைய தேரை இழுக்கிறதுக்கு இந்த இடத்துல எவ்வளவு பக்தர்கள் திரண்டு இழுத்துக்கொண்டு வரணும்னு சொல்லி பாருங்க. இந்த காட்சியெல்லாம் பார்க்கறது ஒரு அரிதான காட்சி, வருடத்திற்கு ஒரு முறை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முருகனுடைய வடத்தை பிடிக்கவே நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். அரோகரா கோஷத்தோடு தேரை இழுக்கிற காட்சி நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. முருகப்பெருமான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். நல்லூர் கந்தன் குமரன் அழகன் வந்து கொண்டிருக்கிற காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோர் சகிதம் முருகப்பெருமான் இந்த இடத்துல தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்.
கந்தா கடம்பா
ஒரு அருமையான காட்சி. இந்த காட்சியெல்லாம் பார்க்க நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்.
எங்களுக்கு கை காலுக்கு பலனை கொடு கந்தா.
இன்னைக்கு முருகன் எங்களை கூப்பிட தான் நாங்கள் வரல. நாங்கள் நோமலா வந்து முருகன்கிட்ட வரையில நாங்கள் நினைக்கிற போல முருகன் எங்களை அழைக்கணும்.
கை காலுக்கு பலனை
அழைப்பு இருந்தால் தான் முருகப்பெருமானை காண்றதுக்காக நாங்கள் வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
கை காலுக்கு பலனை கொடு
அழகன் கந்தன் குமரன் தொடர்ந்து தேரில் வீட்டிலிருந்து போய் கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல அதிகளவான பக்தர்களை திரண்டிருக்கிறோம். முருகப்பெருமானை பார்க்க சரியான கஷ்டம்.
கந்தா. கடம்பா
அழுது அழுது எங்களுடைய முருகப்பெருமான பக்தர்கள் வேண்டிக் கொண்டிருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது.
எங்களுக்கு நல்லதை கொடு முருகா, எங்களுக்கு சக்தியா கொடு, எங்களுக்கு அன்னன்னைக்கு உழைச்சி திங்கிறதுக்கு பலனை கொடு கந்தா. கடம்பா கதிர்வேலா கதிர்வேலா நல்லூர் கந்தனு நல்லூர் கந்தனு
தொடர்ந்து அழுது அழுது பக்தர்கள் இந்த இடத்துல எம்பெருமான் முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டிருக்கிறோம். பின்னால பாருங்க, தேர் முன்னால போயிட்டு சரியான சனம், பின்னாலே பாருங்க சரியான கிரவுண்டா பாத்தீங்கன்னா மக்கள் போய் கொண்டிருக்கு.
எங்களுக்கு பலனை கொடு சாமி.
அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பிராட்டி அடிச்சும் போய் கொண்டிருப்பினும் நான் உங்களை தொடர்ந்து காட்டுறேன்.
கந்தா எங்களுக்கு பலனை கொடுப்பா, எங்களுக்கு எதுவுமே வேணாம், எங்களுக்கு காலு கைக்கு பலனை மட்டும் கொடு கந்தா.
பக்கத்துல இந்த அம்மா சரியா வேண்டிக் கொண்டிருக்கிறோம்.
கந்தா கந்தனே, உன்னைய பார்க்க நாங்க கடலேறி வந்திருக்கோம் கந்தா.
தொடர்ந்து முருகப்பெருமான் பின் வீதியால போய்கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல மலர் மாலைகள் எல்லாம் அணிவித்து மேல மயிர்கள் வச்சு இதுல முருகப்பெருமானுடைய வேலை கொண்டு வர காட்சியை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து பக்தர்கள் பாடல் பாடி வந்து கொண்டிருக்கிற காட்சியை நாங்கள் இந்த இடத்துல காணலாம்.
வேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு. இது கதிர்காம வேலு.
பாருங்க, எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு இதுல பக்தி பாடல்கள் பாடி முருகனுடைய வேலை சுமந்தவாறு பக்தர்கள் இந்த இடத்துல வந்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு அழகான ஒரு அற்புதமான காட்சின்னு சொல்லி பாருங்க. இந்த இடத்துல பாடல் பாடி போய் கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் தொடர்ந்து போய் வீடியோ எடுப்போம், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.
கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா.
நாங்கள் தொடர்ந்து போகலாம். தொடர்ந்து இதில் காவடி ஆடி வாரதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பாருங்க, ஒரு அம்மா ஒரு ஆள் காவடி எடுத்து வந்திருக்கிறா. பெண்கள் காவடி எடுத்து நாங்கள் பெருசாக பார்க்க மாட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா வயது போன அம்மா ஒரு ஆள் முருகனுக்காக பக்தியாக இந்த இடத்துல காவடி எடுத்து வந்திருக்கேன் நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஏழாத காலத்தில் நாங்கள் எல்லாம் ஏழாத காலங்களில் எந்த வயசுலையும் நாங்கள் வீட்டை நடந்து கூட தெரிய மாட்டோம். அப்படி இருக்கும்போது முருகனுக்காக இந்த வயசுலையும் காவடி எடுத்து அழகை குத்தி இந்த அம்மா வந்திருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
சரணம் சரணம் சண்முகநாதா. சரணம் சரணம் சண்முகநாதா. சரணம் சரணம் சண்முகநாதா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வடிவேல் அழகா வேல் முருகா வடிவேல் அழகா வேல் முருகா வேல் முருகா கதிர்கம வேலா வேல் முருகா முருகா
நல்லூர் முன்புறத்துக்கு இப்போ வந்துட்டோம். இந்த இடத்துல பக்தர்களை பாருங்க, இவ்வளவு பேர் இந்த இடத்துல கூடி நிற்கணும்னு சொல்லி. நல்லூர் முருகனுடைய கோபுரம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அழகாக நன்றாக காட்சியளிச்சு கொண்டிருக்குது. தொடர்ந்து நல்லூரானுடைய தேர் தமிழர்களுடைய உணர்வுடன் கலந்த ஒரு திருவிழா. இந்த இடத்துல முருகனுடைய தேரை நான் காணக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இன்னொரு அழகான ஒரு ரதம் என்று சொல்லி அழகான ஒரு பிரம்மாண்டமான ரதம். வார அழகா பாருங்க. முருகப்பெருமானுடைய தீபம் காட்டினா தொடர்ந்து பச்சை சாத்தா போயினா. வணக்கம் ஐயா, எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
வணக்கம் சாமி. நாங்கள் நுவரெலியா பூண்டுலோயாவிலேருந்து வந்திருக்கிறோம்.
ஆஹா, என்னம்மா திருவிழா சிறப்பா இருக்குதா?
திருவிழா சிறப்புக்காகத்தானே அங்கேருந்து இங்கே வாரோம். அது நடந்து வாரோம் பாத யாத்திரை. வவுனியாவிலேருந்து 7 நாள் இங்கே ஏலைன் ரோட்டில் வந்து ராத்திரி வந்து இப்போ காலையில் வந்து பஜனை கோஷ்டிகளோடு இங்கே வாரோம். எல்லோரும் வந்து அந்த நல்லூருக்கு ஒரு பெருமை தானே, பெருமை பார்க்க இயலாது. நல்லா இருக்கு.
ஐயா எத்தனை வருஷம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறீங்க?
நானும் இப்போ எனக்கு அது என்ன வருஷ கணக்கு என்னெல்லாம்னு தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ எந்த ஆயுள் காலத்துக்கும் வரணுங்கிறது தான் முருகன்கிட்ட கேட்டுக்கிறேன். இப்போ நாங்கள் பாத யாத்திரை வவுனியாவிலேருந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு 12 வருஷமாக வாரோம். ஊர் பூண்டுலையாவிலேருந்து நாங்கள் ஒரு 20 வருஷ காலமாக கைராமத்துக்கு பாத யாத்திரை போகிறோம்.
ஆ
இந்த யாத்திரை தான் எங்களுடைய வாழ்க்கையை.
முருகன் அப்ப கடவுளோட தான் உங்களோட வாழ்க்கையை போய் கொண்டிருக்கு.
ஆமாம், நீ வேறு யாரை நம்பி மனுஷனை நம்பினா கீழே தள்ளி விட்டுருவான், ஆண்டவனை நம்பினா சரி பிடிச்சி போகலாங்கிறது தான். எங்கேயோ ஒரு நேரம் கடவுள் தான் நமக்கு தேவைப்படுது. அதனால இந்த கடவுளை அந்த முருகனையே நம்பி முருகா முருகான்னு கத்திக்கிட்டு திரியிறோம். ஏதோ எங்கள் எல்லோரும் ஆன்மீகத்தை வளர்க்கணும். இப்போ சமயம்தான் முக்கியம் நமக்கு. அந்த சமய வாழ்வுகளோட அறநெறிகளோடு வாழ்ந்தால் ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்து இந்த சிறியார்களுக்கு எல்லாருக்கும் இன்றைக்கி எல்லாம் அழிஞ்சு தருவாயில் போய்கிட்டு இருக்குது, கலாச்சாரங்கள்லாம் மாறுபட்டுக்கிட்டு இருக்குது. அதுக்காகத்தான் இந்த மாதிரி திருவிழா விழா கோலங்கள் வரும்போது அந்த கலாச்சாரங்கள் அப்படியே நேருக்கு நேராக வந்து மோதும். அதுலேயும் உங்கள் மாதிரி ஊடகவியாளர்கள் இதையெல்லாம் எடுத்து உலகத்துக்கு காட்டும்போது எல்லாம் பெருமைக்கு மேலே பெருமையாக இருக்கும்.
அப்ப ஐயா எத்தனை பேர் வந்த நீங்கள்?
நாங்கள் வந்திருக்கிற ஒரு 50-60 பேர் வந்திருக்கிறோம். மற்ற மாத்தளையிலேருந்து ஒரு 50 பேர் வந்திருக்கிறாங்க. இப்படி நிறைய பேர் வந்திருக்கிறோம். எல்லாம் ஒரு 100 130 பேர்கிட்ட வந்திருக்கிறோம்.
பாத யாத்திரையா?
பாத யாத்திரையாக 2-3 பிரிவாக வந்திருக்கிறோம்.
ஆ
வந்தால் வவுனியாவிலேருந்து நாங்கள் வந்தது ஒரு 50 பேர். மற்ற எல்லாம் பஸ்ஸுகள்லாம் இதில் வந்து சேர்ந்துருக்கிறாங்க.
ஆ சின்னாலும் என்ன பாத யாத்திரையா வந்தவரா?
இல்லை, இவங்கெல்லாம் பஸ்ஸில் வந்தவங்க.
ஆ உங்களோட எத்தனை வயசு ஐயாக்கு?
எனக்கு 80 வயசுங்க.
80 வயசுல அவையவே நடக்கவே இல்லாம வீட்டை படுக்கையில் இருக்க நீங்கள் நடந்துடுவீங்க.
ஆடாடாடாடா, அந்த முருகன் தான் இழுத்துக்கிட்டு வாரான். எனக்கு இன்னும் இளமையாக வரணுங்கிறது தான் ஆசை. உங்கள் வயசை எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா என் வயசை உங்களுக்கு கொடுத்துடலாம். அந்த வயசு போயிடுச்சுன்னா திரும்ப அந்த நம்ம அனுபவிக்க இயலாது. இளம பருவம் கிடைக்கிறது பெரிய பாக்கியம்.
ஆ
நான் 80 வயசுல இன்னும் இந்த இலங்கையை சுற்றிக்கிட்டு தான் திரியிறேன். அது அந்த முருகன் கொடுத்த திருவருள்.
சரி ஐயா, சரி, ஓகே, நன்றி நன்றி.
நன்றி ஐயா. உங்களை பேர் ஊடகத்தில் உங்களை பேர் என்ன?
எனவே டிலக்ஸ் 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 வாயிலே வரவே இல்லை என்ன?
டிலக்ஸு. வாயில வர மாட்டேங்குது சாமி. பொண்ணு சாமி முத்துசாமின்னு சொன்னால் டக்கு டக்குன்னு வந்துடும்.
உன் பேரை மாற்ற தான் வேணும் போல என்ன.
சரி, வாழ்க்கை வாழ்க்கை நீங்களாம் நீ வாழ்க வளமுடன் வையகத்தோடு நீண்ட ஆயுளோடு நோய் நொடி இல்லாமல் புகழோடு பேரோடு வாழ்ந்து வருவீர்களாக.
ஓகே, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
நன்றி நன்றி நன்றி. எங்களுக்கு இப்போ இந்த கலாச்சாரங்கிறது இப்போ இலங்கையில் நிறைய கோயில்கள் இருக்குது, சிவன் கோயில்கள், முருகன் ஆலயங்கள் இருந்தாலும் எங்களோட அந்த காசுகளில் இப்போ இந்தியாவில் மகாத்மா காந்தியை போட்டு அடித்த மாதிரி எங்களுக்கு இந்த நாட்டில் ஒரு காசுலேயாவது எங்களோட கலாச்சாரங்கள் வரல. அப்போ ஏதோ அந்த நாட்டில் ஜனாதிபதியாக இருந்தவர் அவர்கிட்ட நான் கேட்டு இந்த 100 ரூபா காசை அனுப்பிச்சேன். இந்த 100 ரூபா காசில் பாருங்க ஒரு நீர்வீழ்ச்சி ஒன்று விழுகுது.
ஆ
இந்த நீர்வீழ்ச்சி இருக்குது பூண்டுலையா டான்ஸுனே நீர்வீழ்ச்சி.
ஆலயம்
அதுதான் மீனாட்சி ஆலயம்னு சொல்லி அந்த ஆலயத்தை வச்சு நடத்துகிறோம். இதில் இந்த கோயில் இந்த காசு எல்லாமே அந்த ஆலயத்துக்காக அடிப்பிட்ட காசு. நான் கேட்டுக்கொண்டதுக்கு இந்த கலாச்சாரம், எங்களோட இந்து கலாச்சாரத்தை இந்த 100 ரூபா காசில் அடிப்பிச்சிருக்கிறேன்.
நீங்கள் கேட்டபடியே தான் அடிச்ச வேணாம்.
ஓ, மஹிந்த ராஜபக்ச அவர்கள்ட்ட கேட்டு அடிப்பிச்ச காசு.
ஆ ஓகே ஓகே.
அப்போ ஒரு 50 லட்சம் ரூபா போட்டு ஒரு மண்டபம் கட்டி கொடுத்துருக்குறாங்க. இப்படி நிறைய வேலைகள், ஏதோ சின்ன சின்ன வேலைகளை அந்த ஆண்டவன் எங்களை வச்சு நாங்கள் ஒரு அடியார்களாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஐயாண்ட சிரிச்ச முகத்துக்கு நடக்கும் தானே ஐயா?
என் பேரே சண்முகம், சூரியன் முகம்.
ஆ
அப்படியே ஏதோ சந்தோஷமாக சண்முகனை பாட வந்தால் சங்கீதம் கூட பாட வருமா.
ஆ
அப்படி ஏதோ நீங்கள்லாம் இந்த இளமைய பருவத்தை விட்டுறாமைக்கு இந்த மாதிரி சந்தோஷமாக இருந்தால் 100 வயசு வாழலாம்.
உண்மை ஐயா, உண்மை, அது உண்மைதான்.
மனசில் கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் அகன்று ஓடணும். அப்படி ஓடணும்.
ஓ ஓ
வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு ஓடி போயிருமா.
ஆ
4 பேரோட கதைச்சு சிரித்து சந்தோஷமாக இருக்கும்போது ஆடி பாடி வேலை செஞ்சால் அலுப்பு இருக்காது.
ஆ
இது ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் ஜொலிப்பு இருக்காது. இந்த மாதிரி வாழணும் வாழ்க்கை. அதான் வாழ்க்கை. நல்லா இருக்க.
சரி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி.
உங்களையும் கண்டது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
சரி ஐயா.
படம் பிடிச்சிட்டிங்களா?
ஓ ஐயா, ஐயா என் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறேன்னா. இந்த இடத்துல தொடர்ந்து பக்தர்கள் பிரதட்டை அடித்து வாரதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வணக்கம் வணக்கம். எங்கே வந்தது?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எங்கே வந்தது? எங்கே வந்தது? எங்கே வந்த நீங்கள்?
நல்லூர் கந்த கோயில் தேர் பார்க்க வந்தேன் நான்.
எங்கே இருந்து வந்திருக்கிறீங்க?
ஓமந்தையிலேருந்து.
ஆ யாரோட வந்தது? யாரோட வந்தது?
நான் இப்போ மூத்த மகள் மருமகள், மூத்த மகளை மருமகளோட வந்து நான்.
ஆ ஆ ஆ எப்படி திருவிழா பார்த்ததோ?
ஆ ஓ பார்த்தாச்செல்லாம் அது தேரோட வந்தேன் நான்.
திருவிழா பார்த்ததோ? ஆஹா. அப்போ எத்தனை வருஷமா தொடர்ந்து வாரீங்கள்?
ஆ
தொடர்ந்து எத்தனை வருஷமா வாரீங்கள்? தொடர்ந்து எத்தனை வருஷமா வாரீங்கள்?
ஒரு பெரிய பாரு.
ஆஹா.
நான் வந்து கிளிநொச்சி கந்தசாமி தர்மாத்தா வர்ற 29ஆம் தேதி எங்கட கோயில் கொடியேறுது.
ஆ
அப்போ இந்த நடவடிக்கையும் பார்க்கத்தானே வேணும், என்ன மாதிரி நடக்குது போதும்.
ஆ சரி ஐயா, சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ ஆ Bye bye bye.
Bye bye bye. Okay okay.
அங்கே போயிட்டீங்களா? அப்புறம் நான் தேரோட நிற்கிறேன்.
என்னால் முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நல்லூரானுடைய தேர்த்திருவிழா உங்களுக்கு படம் பிடிச்சி காட்டியிருப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா மலையை வந்தாலும் தலையை சுமந்து சொல்லி முருகனுடைய சன்னிதானத்துக்கு வந்தால் எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் பறந்து போயிடும். அப்படித்தான் இன்றைக்கு எனக்கும். சரி கைஸ், ஓகே, எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்புறேன். யாருக்கா சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவங்களாம் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. Okay, bye bye, see you.